கேரள மாநிலம் ஆலப்புழாவில் இருக்கிற மங்கலம் சிரா என்ற பகுதியில் 32 வயது மதிக்கத்தக்க மரம் ஏறும் கூலி தொழிலாளி ஒருவங்க மராமத்து பணிக்காக மேலே ஏறி கயிறால தன்னுடைய கால்களை கட்டி கொண்டு பணியை செய்ய ஆரம்பிச்சிருக்காருங்க. தென்னை மட்டைகளை வெட்டும் பொழுது அந்த மட்டையில தேன் கூடு ஒன்று கட்டியிருந்திருக்கும் போல, அது களைஞ்சி அந்த தேனீக்கெல்லாம் இவரை அட்டாக் பண்ண ஆரம்பிச்ச உடனே வேகமா கீழே இறங்கலான்னு நினைச்சிருக்காருங்க. காலில் கட்டியிருந்த கயிறால நில தடுமாறி தலைகீழா மரத்துல தொங்க ஆரம்பிச்சிருக்காருங்க. அங்க கீழே இருந்தவங்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு மனுஷன் தலைகீழா தொங்கினா மேல அவ்வளோ உயரத்துல இருந்து எப்படி இருக்கும் அவருடைய மனசு பாருங்க. ஆலப்புழா தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் கிடைச்சதும் சம்பவ இடத்துக்கு வேகமாக விரைந்து வராங்க. அந்த ஊரோ தீவுன்றதால தண்ணீர் மார்க்கமாக தாங்க வர முடியும். படகு மூலியமா எவ்வளவு விரைவாக வர முடியுமோ வந்து மீட்பு பணியை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வேகமா மேலே ஏறின எங்களுடைய வீரர் ஒருவர் மேலே ஏறி அவரை தைரியம் கொடுக்கறதுக்காக அவரை மரத்தோட அணைச்சி பிடிச்சுக்கிட்டு கீழே இருக்கிற இரண்டு வீரர்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேலே ஏறி நின்றுக்கிட்டு அவரை கீழே இறக்குறதுக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. நேரா பொசிஷன்ல உட்கார்ந்தா கூட அவரை கையோட அணைச்சி ஏணி மூலியமா கொண்டு வந்துடலாங்க. ஆனா அவர் தலைகீழா தொங்குறதால அவரை பாதுகாப்பா கூடை மூலியமா தாங்க மீட்க முடியும். கூட மேலே ஸ்டாண்ட் பண்றதுக்காக குறுக்க ஒரு கழியை வச்சு இருக்க நல்லா கட்டிட்டு அந்த கழி வழியா கீழே இருந்து கூடைய மேலே ஏற்றி அவரை பாதுகாப்பா அந்த கூடைக்குள்ள அமர வச்சு அதே பொசிஷன்ல இறங்குறாரு பாருங்க. கீழே கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறக்கி அவர் பாதுகாப்பா மீட்டு எடுத்துட்டாங்க. வீரர்களுக்கு நிச்சயமா நீங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஹெட் ஹார்ட்டின் ஒன்று கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.